பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு மயிலாடுதுறையில் இருந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. பெஞ்சல் புயல் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த புயல் காரணமாக பெய்த கனமழையால் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் மயிலாடுதுறையில் இருந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டிகோபி ஏற்பாட்டில் அரிசி, பாய், போர்வை, பிரெட், பிஸ்கெட், குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு இன்று காலை புறப்பட்ட வாகனத்தை கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டி கோபி கொடியசைத்து அனுப்பி வைத்தார். நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வைக்க சொல்ல, அப்புறம் எடுத்துப்போம். வந்துடும். அதை அப்படியே அடுக்கணும் பார்த்து. பிரிக்கக்கூடாது. நீ உள்ளே போய் அதை அள்ளி கொடுப்பா. நல்லா இப்படி உள்ள சாக்க அட்டை சேமியா ஒரு அட்டை எடுத்து போனா.
டாக்டர் தளபதி தமிழக வெற்றி கழகம். டாக்டர் தளபதி தமிழக வெற்றி கழகம். CS குட்டிகோபி.
போங்க போங்க, போயிடுங்க. நாங்கள் தான் வழி இல்லையா?